எங்களை வந்து இந்த ட்ரெண்டிங் ஜோடிக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு அண்ட் தேங்க்ஸ் டு செல்லனா செல்லனண்ணா மூலிமா ஷீலாக்கா தெரிஞ்சாங்க ஷீலாக்காவில் இப்போ ஒரு பெரிய ஃபேமிலி எங்களுக்கு கிடச்சிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க கேட்டப்போ நிறைய விஷயங்கள் பிரமிப்பா இருந்துச்சு அண்ட் பிரம்மாண்டமாக இருந்துச்சு அஸ் அ ஒரு சிங்கிள் உமனாக இவ்வளோ பெரிய விஷயத்த கண்டக்ட் பண்ணுன்றது இது ஈஸியான விஷயம் கிடையாது கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க வந்து ஈவெண்ட் வச்சுருக்காங்க அது இல்லாமல் பேக் டு பேக் அப்படியே கோயம்புத்தூர்லேயே வச்சுருக்காங்கன்றப்போ ஒரு பெரிய விஷயம் அண்ட் தேங்க்ஸ் அண்ட் கங்க்ராஜுலேஷன் ஷீலாக்கா அண்ட் டீம் கேட்டருக்குமே ரொம்ப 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 நன்றி அண்ட் இதோடு சேர்ந்து பிசிசி கிரிக்கெட்டும் ஜாயின் ஆக போது நீங்கள் அதோட டீ ஷர்ட் லாஞ்சுன்றப்போ அது ஒரு ஹாப்பியான விஷயம் ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம் ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்க்காக டீ ஷர்ட் லான்ச் ஆகிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் எங்கள் ட்ரெண்டிங் ஜோடியாக எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் இல்லாமல் நாங்கள் நீங்கள் எங் எங்க கூட சப்போர்ட் பண்ணாதே நீங்கள் நாங்கள் ட்ரெண்டிங்கிற இடத்துல உட்கார்ந்து கொடுக்கோம் தேங்க்யூ ஸோ மச் நன்றி ட்ரெண்டிங் ஜோடி நம்ம எல்லாருமே சினிமாவில் இருக்கோம் ஒரு கலைஞர் உருவாகுவது பெரிய கஷ்டம் அதை எல்லாம் கடந்து அவனை வெற்றி அடைவது அதை விட பெரிய கஷ்டம் ஸோ சினிடோர் ஸ்டுடியோஸ் வழங்கும் ஒரு பெண் போராளின்னு சொல்லலாம் ஷீலாவை இவங்க தான் ஷீலா ரொம்ப தொடர்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக விடாமுயற்சியில் ஸோ நம்ம ஒரு சாதாரணமாக ஒருத்தர் ஜெயிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம் அதையெல்லாம் கடந்து ஒரு பெண்ணாக இருந்து ஸோ அவங்களால் ஒரு நூறு பேரை உருவாக்க முடிகின்ற ஒரு நம்பிக்கையோடு ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராமை ட்ரெண்டிங் ஜோடின்னு ஒரு ப்ரோக்ராமை கான்செப்டை உருவாக்கி நாலு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அதை விடாமல் செஞ்சுக்கிட்டு வராங்க சினிமாவில் வந்து சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம் அதையெல்லாம் கடந்து ஒரு ஆத்ம திருப்தியாக ஒர்க் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும் பணத்தை எல்லாம் கடந்து ஸோ எப்படி நீங்கள்லாம் எல்லோரும் வந்து டெய்லி கேமரா பிடிச்சி அதை ஒரு நல்ல இன்ட்ரிவியூ எடுத்து போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ ஸோ அதுபோல் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜூலை பதிமூணு வாணிமகால் இருக்கக்கூடிய வாலிமல்ல ஸோ ட்ரெண்டிங் ஜோடி வேறு எல்லோரும் இவங்க கலந்துக்கிறாங்க இது இல்லாமல் தமிழகத்தில் இருக்க நிறைய பேர் இதில் கலந்துக்கு போகிறாங்க ஸோ ஆகஸ்ட் லெவன்த்து கோயம்புத்தூரில் இதே போல் ஈவெண்ட் போகுது ஸோ அதுலேயும் கலந்துக்க போகிறாங்க நீங்கள் இந்த ப்ரெஸ்ஸில் இருக்க அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுக்கணும் இங்கே இருக்கிற எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க இவங்கெல்லாம் நடிகைகள் இருக்காங்க ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்கில் பார்த்துருப்பீங்க அஜித்து விஜய் ரஜினி சார் கமல் சார் என்ற கடந்து ஒரு படம் விட்டாச்சுன்னா குட் நைட்னு ஒரு படம் ஸோ அந்த ஹீரோவுடைய வேல்யூ கூடுகிற போல் ஒரு நடிகன் ஒரு படத்தால் உருவாகலை நடிகனாக உண்மையாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் என்றைக்கு போனாலும் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் ஸோ இந்த ட்ரெண்டிங் ஜோடியில் கலந்துக்கக்கூடிய அத்தனை வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் மாலை வேளையில் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஸோ சீலா வந்து தொடர்ந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணணும் ஸோ நீங்கள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டான நடிகர் நடிகைகளை உருவாக்குவதற்கு ஒரு வழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஸோ இவங்களை இதுபோல் இளைஞர்களை நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணி ஆன்லைன் மீடியாவிலையும் சேனல்லையும் ஸோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மிக்க மகிழ்ச்சி நன்றி எல்லாேருக்கும் வணக்கம் நான் வந்து ட்ரெண்டிங் ஜோடின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் இது போக வந்து சிங்கிங் காம்படிஷன் மாடலிங் ஷூஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் எங்கேஸ்டுக்கு வந்து நாங்கள் வந்து வாய்ப்பு நிறைய வாங்கி தந்துட்டுருக்கோம் எங்கள் கம்பெனி சார்பாக சினிலோ ஸ்டுடியோஸ் சார்பாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம் ஸோ இதில் என்னென்னா எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது இந்த ஷோ இப்போ நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்காகவும் சோசியல் சர்வீஸ்க்காகவும் தான் இது இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த ஷோவை நாங்கள் வந்து மூவ் பண்ணி கொண்டு போய்ட்டுருக்கோம் ஸோ உங்களோட எல்லோரோட ஆதரவும் எங்களுக்கு கிடைக்கணும் சினிலோ ஸ்டுடியோஸ்க்கு அப்படின்ட்டு என்னோட சப்போர்ட்டிவ் பார்ட்னர்ஸ் மணி வினோத் கோடியோகிராஃபர் வினோத் ரவியண்ணா நிறைய பேர் இருக்காங்க லிங்கேஸ்வர் ட்ரீம்சோன் தினேஷ் இவங்க எல்லாருமே எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் இங்கே சொல்ல வரல படப்படப்பாக இருக்குது ஸோ என்னோட கம்பெனிக்கும் எங்க சுற்றி இருக்க எல்லா கம்பெனிக்குமே சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எல்லோரும் கேட்டுக்கோம் ஸோ ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இவங்க வெளியில் வரணும் அப்படின்னாலே ஊடக மூலியமாகவும் இந்த மாதிரி செய்தியாளர் செய்தி மூலியமாகவும் தான் வெளியே வர முடியும் இன்றைக்கி இங்கே எல்லாரும் இவ்வளோ பிரபலங்களும் இவ்வளோ பெரிய பீப்புள் அதாவது ஐகான்ஸ் எல்லாம் இங்கே வந்து இருக்காங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ரொம்ப ப்ரௌடாக இருக்குது நான் வினோத் ஃபேஷன் கொரியோகிராஃபர் அண்ட் பிரசிடெண்ட் ஆஃப் தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் ஸோ இன்றைக்கி இந்த ஷோவில் வந்து ஒரு அஃபிஷியல் ஃபேஷன் கொரியோகிராஃபராக ஷீலாக்கா எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த ஷோவோட ஸ்பெஷல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தொலைக்காட்சி வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொலைக்காட்சியில் வந்து பிரபலங்களாக இருக்கிறவங்க டெலிவிஷன் அண்டு வந்து சின்னத்திரை பிரபலங்கள் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷன் ஷோ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது அவங்க வந்து லைக் தே ஆர் இன் பிஸி ஷெடியூல் அவங்களுக்கு வந்து நிறைய பிஸி ஷூட்டிங்ஸ் இருந்துகிட்டு இருக்கோம் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும் பட் அவங்களுக்கும் ஃபேஷன் ஷோ அப்படின்ற ஒரு பார்ட்டை நாங்கள் கொண்டு வந்து திரைப்பிரபலங்களை வந்து ஃபேஷன் ஷோவில் இறக்கி அவங்கள அவங்கள வச்சு ஒரு ஃபேஷன் ஷோ நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம் இது வந்து ஜூலை தேர்ட்டின் வந்து சென்னையிலையும் ஆகஸ்ட் லெவன் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் நடத்துறதுக்கு இருக்கும் ஸோ இந்த ஃபேஷன் ஷோட ஸ்பெஷல் என்னன்னா இதில் வர ஒரு ஃபண்ட் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டும் அண்ட் புவர் எஜுகேஷன் சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க அதாவது ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிற அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற குழந்தைங்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் அந்த ஃபீஸ் அவங்களோட பள்ளி அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து என்ன ஹெல்ப் வேணுமோ அந்த ஒரு பார்ட்டை வந்து இந்த ஃபண்டில் இந்த இந்த ஈவெண்ட் நடத்துறது மூலிமா வர ஸ்பான்சர்ஸ்லேருந்து வர ஃபண்டில் இந்த ஈவெண்ட்டை நடத்தி எங்களுக்கு வர ப்ராஃபிட்லேருந்து ஒரு பார்ட்டை வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து டொனேட் பண்ணுறதுக்கு இருக்கோம் இப்போ இந்த காஸ் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம் மீடியா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம் இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பார்ட்னர்ஸ் அசோசியேஷன்ஸ் இந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி இன்னுமே நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஏன்னா வந்து இப்போ ஜூலை தேர்ட்டீன் என்னும்போது பார்த்தீங்கன்னா வியா ஒன் மந்த் இன்னும் இன்னும் ஒரு ஒன் மந்த் இருக்கு இந்த ஒன் மந்த் எங்களுக்கு ஸ்பான்சர் சப்போர்ட் வேணும் அண்ட் இது கண்டிப்பா வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடத்த போற ஒரு ஈவெண்ட்டு குறைஞ்சது ஒரு நாற்பது செலப்ரிட்டிஸ் கிட்ட உள்ள வந்து பார்ட் எடுத்துக்குவாங்க செலிபிரிட்டிஸ் மட்டும் இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் அவங்க சில பேர் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடு வருவாங்க சில பேர் வந்து அவங்களோட டெலிவிஷன்ல என்ன பார்ட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நடிக்கிறாங்கன்னா அவங்க வந்து இதுல பார்ட் எடுத்துக்குவாங்க வே சில ஃப்ரெண்ட்ஸ் இதுல வந்து ட்ரெண்டிங் ஜோடிஸாக இருப்பாங்க இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஜோடிஸ் அதாவது ஃபிலிமில் வந்து இருப்பாங்க சோஷியல் மீடியாவில் இருப்பாங்க இவங்களோட சேர்ந்து வந்து ஃபேஷன் மாடல்ஸும் வந்து பண்றாங்க ஒரு தமிழ்நாட்டு மாடல்ஸ் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டா இதில் பங்கேற்று இதுல நான் ஃபேஷன் கொரியோகிராஃபி பண்றதுல இந்த செலப்ரிட்டிஸை ட்ரைன் பண்றதுல எனக்கு ரொம்பவே நான் ப்ரௌடாக ஃபீல் பண்றேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஷீலாக்காக்கு அண்ட் சினிடோர் ஸ்டுடியோட டீமுக்கு ரொம்ப நன்றி ட்ரெண்டிங் ஜோடி ஒவ்வொரு வருஷம் பண்ணி பண்ணிட்டு இந்த வருஷம் நாங்களும் ஆகி சேர்ந்து பண்றோம்ன்றது சந்தோஷமான விஷயம் ரொம்ப பிரம்மாண்டமா ரெடி பண்ணியிருக்காங்க போல அவங்க சொல்லும் போதே பார்த்திங்கன்னா நிறையா விஷயம் ரொம்ப வியப்பாக இருந்தது அது மட்டும் இல்லாமல் நிறையா சோசியல் காஸ்க்காக நிறையா பேருக்கு நல்லது பண்ணுறதுக்காக எப்படி நாங்கள் ஒரு என்ஜிஓ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோமோ மாதிரி அவங்க வந்து ஒரு பெரிய என்ஜிஓ சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு நிகழ்வு கண்டக்ட் இருக்காங்க ஸோ இந்த நிகழ்வில் நாங்கள் கலந்துக்கிட்டதால ஒரு பெரிய சந்தோஷம் ஆஃப்டர் மேரேஜ் கலந்துக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கறது ரியல் ட்ரெண்டிங் ஜோடியாக இருக்கும்ன்றதால் பெரிய சந்தோஷமாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஷீலாக்கா அந்த டீம் எல்லாேருக்கும் பெரிய நன்றி எங்களை சூஸ் பண்ணதுக்கு செலக்ட் பண்ணதுக்கு பெரிய நன்றி தேங்க்யூ சினி டோரு இந்த ஈவெண்ட் கம்பெனிக்காக இந்த ப்ரெஸ் மீட்டுக்காக வந்திருக்க பத்திரிக்கையாளருக்கும் ஊடகருக்கும் முதல்ல என் வணக்கத்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த அருமையான மாலை பொழுதில் இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிற டைரக்டர் தலை மற்றும் தயாரிப்பாளர் திருமலை சார் தயாரிப்பாளர் கருணாகரன் சார் இந்த ஈவெண்ட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற ஷீலா மேடம் வினோ மற்றும் இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு காரணமாக உறுதுணையாக இருக்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இவ்வளோ உதவியாளர்களும் யூடியூப் சேனலும் வர்றதுக்கும் உங்களுக்கும் என்ன நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல அவர்களை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்லணும் ஏன் அப்படின்னா எந்த ஒரு படம் எடுத்தாலும் அந்த படத்தில் வந்து டைரக்டரோ இசையமைப்பாளரோ எடிட்டரோ முக்கியமானு கேட்டால் என்ன மாதிரி ஆடத்தில் என்ன சொல்லுவோம்னா தயாரிப்பாளர் தான் முக்கியம் ஏன்னா தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இருந்தால் தான் டேரக்டர்னு ஒருத்தர் அங்கே கொண்டு வர முடியும் ஒரு நடிகரை கொண்டு வர முடியும் ஒரு இசையமைப்பாளரை கொண்டு வர முடியும் அதேமாதிரி இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னா அதுக்கு பேஸு முக்கியம் அதற்கான ஆணியராக இருக்கிற ஷீலா தான் ஷீலா அவர்கள் வந்து அவங்கள்கிட்ட ஏற்கனவே ரெண்டு மூணு வேலையெல்லாம் கொடுத்துருக்கேன் அவங்க கொடுத்த வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுல மிகப்பெரிய ஒரு பண்பு கொண்டவங்க அந்த வகையில் அவங்க வந்து நம்ம ரொம்ப ரொம்ப உரிய காலகட்டத்தில் தான் எங்கள் நட்பு வடத்துல வந்தாங்க பட் ஆனால் கொடுக்கப்பட்ட வேலையை மிக நிறைவாக செய்யக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்குது ரெண்டாவது என்னென்னா யாருமே நேரடியாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கான்டாக்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி லிங்க் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது அவரோருடைய நண்பர்கள் வட்டத்தை வந்து பார்த்து அவருடைய ஈவெண்ட் நடக்கிறத பார்த்து தான் இவங்களுக்கு எவ்வளோ பெரிய லிங்க் இருக்கான்னு தெரியும் அன்றைக்கு ஷீலா அவரில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டில் சந்திக்க போகிறப்ப இவ்வளோ நண்பர்கள் ஷீலாக இருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது ஏற்கனவே ஷீலா அவருடைய ஒரு இதில் கலந்துக்க வேண்டியது மிஸ் ஆச்சு இப்போ இந்த இதில் நம்ம மெயினாக இதில் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வதற்கு நம்ம தயாராக தய ஒரு தயாரிப்பாளராக நம்ம தயாராக இருக்கிறோம் ரெண்டாவது வந்து ட்ரெண்டிங் ஜோடி அப்படின்ற ஒரு கான்செப்ட் புது அதே மாதிரி டிசிசி சாம்பியன்ஷின்ஸுக்கு ஒரு கிரிக்கெட் கான்செப்ட்டு இன்றைக்கு மக்களுக்கு கரண்ட்டாக என்ன தேவையோ அதுகளை உள்ளே கொண்டு வந்து அது மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தா ட்ரெண்ட் ஆகலான்ற ஒரு பல்ஸ் அருமையாக பிடிச்சிருக்காங்கவங்க அதற்கு என்ன மாமாந்த பாராட்டுகள் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பீகாக் ஃபவுண்டேஷன் சார்பாக பாண்டிச்சேரியில் தமிழன் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம் அதாவது சின்ன திரை பெரிய திரை நடிகர் நடிகர்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி பண்ணோம் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அந்த தோறா அதற்கப்பறம் இப்போதான் வந்து நடிகர் நடிகர்கள்லாம் வந்து ஒரு ஃபேஷன் ஷோவில் உள்ளே கொண்டு வந்து அதன் மூலம் ஒரு ட்ரெண்ட் பண்ணும் அப்படின்றத மிகச்சிறப்பாக ஷீலா அந்த கான்செப்டை பிடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும் ஏன்னா ஃபேஷன் ஷோ நம்ம எவ்வளோ ஷோஸ் போயிருக்கோம் எவ்வளோ ஷோ நானும் வேணும் அவர்னு கலந்துருக்கோம் நான் எவ்வளோ ஃபேஷன் ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாலும் இந்த மாதிரி வந்து ஒரு நடிகர் நடிகரில் சினிமாவில் வந்து உள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு ஃபேஷனேட்டாக உள்ளே கொண்டு வரப்போ ரீச் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ரீச்சை அவங்க அழகாக பிடிச்சிருக்காங்க அதற்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை உலகம் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்பான்சர் கிட்டையும் கொண்டு போய் இந்த ஊடகம் மூலம் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா ஏன்னா இந்த நீங்கள் கட்டிங்க பண்ணுகிட்டு வந்து வேலை என்னென்னா அந்த ஸ்பான்சர்ஸ் அதிகமாக வர வர ஒவ்வொரு கேஷன் பேஷண்ட் அங்கே பழைக்கப்படுவார்கள் ஏன்னா இது வந்து இந்த வந்து இவங்களுக்கு இந்த இந்த ஈவெண்ட்டு மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச லாபத்தை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பொது நிகழ்வுக்கு செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றதே ஒரு பாராட்டுக்குள்ள ஒரு விஷயம் ஏன்னா எல்லோரும் வந்து இப்போ ஷோஸ் பண்ணுறாங்க ஈவெண்ட் பண்ணுறாங்க படம் எடுக்கிறாங்க சம்பாதிக்கிறாங்க அடுத்த படம் எடுக்க போகிறாங்க அடுத்த ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க இப்படி தான் வந்து காலக்கடங்கள் நகர்றப்ப அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறப்பையும் அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்து நாங்கள் கேஷ் பேஷண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நல்ல உணர்வு அவங்களிடம் இருக்கிறது அதற்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிக்கணும் நன்றியை தெரிவிக்கணும் அதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகையாளரும் பத்திரிகையாளரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை இந்த மாதிரி இந்த ஷோ அதாவது ஜூலை பதிமூந்தி சென்னையிலும் ஆகஸ்ட் லெவன்த்தில் கோயம்புத்தூர்லேயும் நடக்குது இந்த மாதிரி ஃபேஷன் ஷோ அண்ட் ட்ரெண்டிங் ஷோ நடக்குது இந்த ஷோ இந்த மாதிரி நடக்குது பெரிய ஈவெண்ட்டாக வருது இதில் இவ்வளோ நடிகர் நடிகர் கலந்துருக்காங்கன்னு நீங்கள் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா அதிகமான ஸ்பான்சர் ஏன்னா வினோ சொல்கிறப்ப அது குறிப்பிடி சொன்னார் ஏன்னா வினோ இப்போ தான் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணார் தரமணியில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷன் வினோத் வினோ சார் அவர் சொல்கிறப்ப இந்த ஸ்பான்சர்ஷிப் கிட்ட வரப்ப கொஞ்சம் இடிக்கும் ஆனால் ஃபினான்ஷியலாக இடிக்கும் அந்த மாதிரி இடிக்கிறப்ப எல்லாருக்கும் தான் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு தான் அந்த ஈவெண்ட்டை கண்ணி பண்ண வேண்டிய சொல்லி வரும் அதனால தயவுசெய்து ஒரே ஒரு விஷயம் தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் எல்லோரும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் ஆசியர்லி ஆஸ் பாசிபிள்னு எல்லோரிடம் கொண்டு போய் சேர்த்து எல்லோரும் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி பயணமாக கொடுக்கணும்னு மனமாரத வேண்டிக்கிற இந்த அருமையான மாலை பொழுதுல நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்த ஷீலா மேடம் அவர்களுக்கும் கருணாருண் சாருக்கும் திருமலை சாருக்கும் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சி ஸ்டுடியோ வழங்கும் வளர்ந்து கொண்டிருக்கும் சகோதரி சீலா அவர்களை பாராட்டுவதில் மற்றொரு நகர்ச்சி அந்த மூன்று வருடங்கள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து கொடுத்து கொடுத்து நான்காம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய உறுப்பினை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக துவக்கி வைத்திருக்கக்கூடிய எங்கள் சங்கத்தினுடைய செயற்கை உறுப்பினரும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கும் அண்ணன் திருமலை அவர்கள் சிறந்த தயாரிப்பாளர் மட்டுமல்ல சிறந்த இயக்குநராகவும் சிறந்த செயலர்களாகவும் சினிமா துறையில் பல ஆண்டுகள் பணிபுரிகின்ற அனுபவம் பெற்றவர் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிறார் இது வெற்றி ஆக கருதப்படுகின்ற ஒரு காரணத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கலந்து கொண்டிருக்கிறேன் இவர்கள் நடத்தும் நிகழ்ச்சி மக்களை சென்றடைவதை விட மக்களால் இவர்களுக்கு வருகின்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி அருமையான ஜோடிகளை தேர்வு செய்து அவர்களையும் ஊக்கப்படுத்தி வெளி உலகத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு மகத்தான செய்தியை விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பெண்மணி மேலும் சிறப்பான நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன் அதில் வருகின்ற வருமானத்தை கேன்சர் பேஷண்ட் குழந்தைகளுக்கு செலவு செய்வதாக இந்த மேடைகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள் அது பெருமைக்குரியது சாதனைக்குரியது இப்போ உள்ள மருத்துவ காலகட்டத்தில் நோயாளிகளுக்கு மருந்து வழங்குவது கூட சிரமப்படுகின்ற காலகட்டத்தில் கேன்சர் சம்பந்தப்பட்ட குழந்தைகளுக்கு உதவி செய்வதாக உறுதி அளித்திருக்கின்ற சீலாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன் போன்று பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை புத்தகங்கள் வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள் இப்படி ஒரு நல்ல மனமுடைத்த பெண்மணிக்கு எங்களால் முடிந்தவரை நிச்சயமாக அவர்களுக்கு சப்போர்ட் செய்து எவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுமோ அவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் சினிமா துறையின் மூலமாகவும் சரி அரசியல் துறையின் மூலமாகவும் சரி ஒரு வியாபார ரீதியின் மூலமாகவும் எங்களுடைய சப்போர்ட் நிச்சயமாக அந்த பெண்மணிக்கு இருக்கும் அதேபோன்று மாடி மகாலையில் நடைபெறும் நிகழ்ச்சி பதிமூன்றாம் தேதி ஜூலையில் நடைபெறும் நிகழ்ச்சியும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடைபெறும் கோயம்புத்தூரில் நடைபெறும் நிகழ்ச்சியும் சிறப்பாக அமைய வேண்டும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும் அனைத்து ஊடக நண்பர்களும் உறுதுணையாக இருந்து அந்த பெண்மணிக்கு சப்போர்ட் செய்து இதை விளம்பரப்படுத்தி ஊடகங்களின் வாயிலாக பொது மக்களுக்கு வகையில் வகையிலே செயல்பாடுகள் இருக்க வேண்டும் சீலாவின் உடன் சேர்ந்து பணியாற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அதே போன்று அன்பு சகோதரர் பட தயாரிப்பாளரும் செய்தி பாஜக கட்சியினுடைய செய்தி விளம்பரத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் என்னுடைய அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்கள் உரையாற்றியது போல இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமாக எங்களால் முடிந்தவரை எங்களை சார்ந்த நண்பர்களும் அரவணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்